ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தின் மீது நள்ளிரவில் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பி சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலைய வளாகத்திற்குள் நேற்று நள்ளிரவு அடையாளம் தெரியாத இரண்டு பேர் புகார் மனு அளிக்க வருவதைப் போல் மெதுவாக வந்துள்ளனர். இதனை போலீசார் கவனித்த போது இரண்டு பேரும் திடீரென பெட்ரோல் குண்டுகளை எடுத்து காவல் நிலையத்தின் மீது வீசிவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பினர். பெட்ரோல் குண்டுகளை காவல் நிலையத்தின் இரும்பு கேட் மீது விழுந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்த் சுக்லா சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவம் நடைபெற்ற பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பழைய குற்றவாளிகள் இச்செயலில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பத்துக்கும் மேற்பட்டோரை பிடித்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.